வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ இருக்கிறது செஞ்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அண்ணமங்கலம் கிராமத்தில். இந்த கிராமம் இப்போது சின்னஞ்சிறிய கிராமமாக இருந்தாலும் கூட நிறைய வரலாற்று தகவல்களை, தடயங்களை தனக்குள் வைத்து கொண்டிருக்கும் ஒரு சிறப்பான கிராமம். உண்மையிலேயே வரலாற்று சிறப்புடைய ஒரு கிராமம் தான் அண்ணமங்கலம். அப்படி இங்கே என்ன வரலாற்று சிறப்புகள் இருக்குது, தடயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க, அண்ணமங்கலத்தை நாம் சுற்றி பார்க்கலாம். செஞ்சி வளத்தி சாலையில் அண்ணமங்கலம் கூற்றோடு இங்கே இருந்து கிழக்கே திரும்பி அழகிய சாலையில் பயணிக்க வேண்டும். மரங்கள் அடர்ந்து மலைகள் சூழ்ந்து இயற்கை எழிலோடு நம்மை வரவேற்கிறது அண்ணமங்கலம். இந்த மண்ணின் மைந்தர் திரு முனுசாமி அவர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அண்ணமங்கலத்தின் மீது ஈடில்லா பற்றும் பாசமும் வைத்திருப்பவர். தனது ஊர் குறித்த பெருமிதங்களை அவர் நம்மோடு பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தார்.
அண்ணமங்கலம் என்கின்ற இந்த அழகான கிராமம் நாம் பிறந்த மண். இந்த மண்ணுக்கு வரலாற்று காலம் தொட்டு நிறைய பெருமைகள் இருக்கு. பல்லவனும் சோழனும் அரசாண்ட போது இந்த மண் சிங்கபுர நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருந்தது என்பதை கல்வெட்டுகள் இன்றும் ஆதாரமாக சொல்லி கொண்டிருக்கு. கல்வெட்டுகளில் அண்ணமங்கலத்தை பல கிராமங்களினுடைய தலைமை கிராமம் என்கின்ற நிலையில் அண்ணமங்கலம் பற்றில் என்கின்ற வார்த்தையை குறிப்பாக கல்வெட்டுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் அண்ணமங்கலம் சிவனாலயத்திலே இருக்கிற கல்வெட்டுகள், தேவனூர் சிவனாலயத்திலே இருக்கிற கல்வெட்டுகள், வந்தவாசி பக்கத்திலே இருக்கிற மடம் என்கின்ற கிராமத்தில் இருக்கிற ஆலயத்தினுடைய தடாகபுரீஸ்வரர் ஆலயத்தினுடைய கல்வெட்டில் எல்லா கல்வெட்டுகளிலும் அண்ணமங்கலத்தை பற்றிய குறிப்புகள் இருக்கு. குறிப்பாக எங்களுடைய ஆதி தெய்வமாக நாங்கள் வணங்கிய தெய்வம் எங்கள் கிராமத்தினுடைய மேற்கு எல்லையில் இருக்கிற துர்க்கை. அந்த துர்க்கை பல்லவர்களினுடைய காலத்தில் என் கிராம மக்கள் வழிபட்ட ஆதி தெய்வமாக இன்று வரை நாங்கள் தொழுது கொண்டிருக்கிறோம்.
கால்களுக்கு அருகாமையில் தன்னை பலி கொடுக்கும் வீரனும் அழகான மானும் காட்டப்பட்டு பல்லவர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது இந்த கொற்றவை சிற்பம்.
அதற்கு பக்கத்தில் மிகப்பெரிய சிவனாலயம், அது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டு விஜயநகர மன்னர் குமார கம்பனனுடைய காலத்தில் மண்டபத்தை கட்டி நிலதானம் வழங்கி கிட்டத்தட்ட ஒரு 800 ஆண்டுகள் மக்களினுடைய வழிபாட்டு தலமாக அந்த சிவனாலயம் இருந்தது.
அண்ணமங்கலம் முனுசாமி அவர்கள் குறிப்பிடும் சிவாலயம் இருந்த இடம் இதுதான். இருந்த இடமே தெரியாத வகையில் இந்த ஆலயத்தின் சுவடே மறைந்துள்ளது. வரலாற்று கொடுமை இது.
அந்த சிவனாலயம் 1714 அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி செஞ்சிக்கோட்டை ஆண்ட ராஜா தேசிங்கிற்கும் ஆற்காட்டு மன்னன் நவாப்பிற்கும் இடையே நடந்த போரில் மதில் சுவர் இடிக்கப்பட்டு ஆலயத்தை தரைமட்டமாக்கினார்கள். இப்பொழுது ஆதாரமாக இருப்பது குமாரகம்பனனுடைய கல்வெட்டும் மண்டபமும் மட்டுமே இன்று சோழர்களுடைய பெருமையும் விஜயநகர மன்னர்களினுடைய பெருமையும் சொல்லுகிற ஆதாரமாக இன்று வரையில் அண்ணமங்கலத்திலே இருக்கிறது. விவசாயிகள் வாழ்வதற்காக மிகப்பெரிய ஒரு ஏரியை அமைத்தார்கள். அந்த ஏரி இரு கல்வெட்டுகளை தாங்கி இன்று வரை எங்களுக்கு வரலாறுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இரண்டு கல்வெட்டுகளை நாங்கள் கண்டுபிடித்தோம். அதிலே ஒரு கல்வெட்டு ராஜாதிராஜன் காலத்தில் 362 ஏக்கர் நிலப்பரப்பில் 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மலையினுடைய மழைநீர் அந்த ஏரியில் தேங்கி சுமார் 5 கிராம மக்கள் நீர்ப்பாசனம் பெறுவதற்கு வசதியாக 362 சதுர ஏக்கர் பரப்பில் ராஜாதிராஜன் ஏரியை அமைத்தான் என்கிற செய்தியை அந்த கல்வெட்டு இன்று வரை எங்களுக்கு சோழ மன்னர்களுடைய பெருமையை, இந்த மக்கள் விவசாய பூமியை நீர்ப்பாசனம் பெறுவதற்கு அவ்வளவு பெரிய ஏரியை வெட்டி அமைத்து கொடுத்த வரலாறு இந்த மண்ணுக்கு சொந்தம்.
இங்கிருக்கும் யானை குன்று வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. மலை மீது இருக்கும் சிற்பமும் கல்வெட்டும் கோப்பெருஞ்சிங்கன் புகழை பாடுகின்றன.
ஒரு யானையை ஒரு சிங்கம் அடித்து வீழ்த்துவதாக அந்த சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. சோழ மன்னனை யானையாகவும் யானையை வீழ்த்துகிற மன்னன் சிங்கம் சிற்பமாக கோப்பெரும் சிங்கனையும் உருவகப்படுத்தி அந்த சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது.
சிங்கத்தின் புருவத்தில் வடிக்கப்பட்டுள்ள சொக்கப்பல்லவன் வாய் சொல்லும் வன்னியர் மணாளன் எனும் கல்வெட்டு வாசகம் வரலாற்று சிறப்பு மிக்கதாகும்.
அண்ணமங்கலம் கிராமத்தின் இன்னொரு பகுதியில் பாறையில் வடிக்கப்பட்டுள்ள இந்த புடைப்புச் சிற்பமும் குறிப்பிடத்தகுந்தது ஆகும். அண்ணமங்கலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த பாறை இருக்குது. இந்த பாறையில் ஒரு புடைப்பு சிற்பம் இங்கே அமைஞ்சிருக்கு. முன்னங்கால்களை தூக்கிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பாய்ச்சல் நிலையில் முகத்தை கொஞ்சம் கீழே இறக்கிக்கிட்டு ஒரு குதிரை சிறப்பாக பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த குதிரை மேலே ஒரு கையில் ஈட்டியும் ஒரு கையில் கேடயத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு உருவம் கம்பீரமாக அமர்ந்திருக்கு, போருக்கு போகிற மாதிரி. குதிரைக்கு பின்னணியில் ஒரு வெண்கொற்ற கொடை பிடிச்ச மாதிரி ஒரு மனிதர் காட்டப்பட்டிருக்கார். இந்த பாய்ச்சல் இருக்கக்கூடிய குதிரை, இது மேலே அமர்ந்திருக்கக்கூடிய வீரன், அவனுக்கு ஒரு குறுந்தாடி கூட காமிச்சிருக்கிறாங்க. இந்த சிற்பத்தை பார்க்கும்பொழுது நமக்கு வேறொரு சிற்பம் நினைவுக்கு வருது. அது என்னன்னாக்கா, சிதம்பரம் கிழக்கு கோபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் தான் நம்ம நினைவுக்கு வருது. அது என்ன உருவம் அப்படின்னு தெரியுங்களா? தற்போதைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி நடத்தியவர் காடவராய கோப்பெருஞ்சிங்கன். மூன்றாம் ராஜராஜனை தோற்கடித்து அண்ணமங்கலம் குகையில் இவர் சிறை வைத்த நிகழ்வு வரலாற்றில் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. சிதம்பரம் கிழக்கு கோபுரத்தில் இம்மன்னனின் சிற்பம் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் சேந்தமங்கலம் கிராமத்தில் கோப்பெருஞ்சிங்கனின் இசைக்கும் குதிரை சிற்பம் இடம்பெற்றுள்ளது. இந்த சிற்பங்களை மிகவும் ஒத்திருக்கிறது அண்ணமங்கலம் பாறை சிற்பம். ஆமாங்க, அதே காடவராய கோப்பெருஞ்சிங்கன் தான் சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த காடவராய கோப்பெருஞ்சிங்கன் தான் இங்கே அண்ணமங்கலத்தில் பாறையில் புடைப்பு சிற்பமாக காணப்படுறாரு. ஏன்னா இந்த பகுதி செஞ்சி பகுதி அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. அதை சொல்கிற விதமாகத்தான் இந்த புடைப்பு சிற்பம் இந்த பாறையில் இந்த இடத்துல அண்ணமங்கலத்தில் இடம்பெற்றிருக்கு. செஞ்சி நாயக்கர் காலத்தைச் சேர்ந்த சதிக்கற்கள் எனப்படும் நினைவு கற்கள் உள்ளிட்ட இன்னும் இன்னும் ஏராளமான வரலாற்று தடயங்கள் இங்கு நிறைந்துள்ளன. இது பற்றியெல்லாம் ஐயா அண்ணமங்கலம் முனுசாமி அவர்கள் விவரித்து சொல்ல சொல்ல நாம் வியந்து கேட்டோம். விடைபெற மனமில்லாமல் அண்ணமங்கலத்திலிருந்து புறப்பட்டோம்.